அனைவருக்கும் தெற்கத்தி மண் ரதாவின் வணக்கங்கள். இன்னைக்கு ஒன்று தகவல் பார்த்தீங்கன்னா, அண்ணன் Mari selvaraj அவர்களுடைய bison படத்துடைய முன்னோட்ட காட்சி நேற்று வெளியாக இருக்கு. அவர் படம் வந்தாவே ஒரு பக்கத்து ஆதரவாளர்கள், ஒரு பக்கத்து எதிர்ப்பாளர்கள் அப்படின்ற ஒரு வைப்ரேஷன் இணையதளம் முழுக்க பார்க்க முடியும். அப்படி நம்ம பார்க்கும்போது இன்னைக்கு ஒரு காணொலி நம்ம கண்ணில் பட்டுச்சு. அதாவது அர்ச்சனா அவர்களுடைய ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அதுல வந்து என்ன சொல்றாரு
நம்ம நினைப்போம் எங்கேயாவது இப்போ நமக்கு வந்து மனசு கஷ்டமா இருக்கு அப்படின்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? எங்கேயாவது அவுட்டோர் போவீங்க, குழந்தை குடும்பத்தோட டூர் போவீங்க. ஆனா அவங்க எப்படி இருப்பாங்க தெரியுமா? கிளம்பி கோயில் கொடைக்கு போறது, திருவிழாவுக்கு போறது, அங்க போய்
கேட்டீங்களா? அதாவது மற்றவங்கன்னா கிராமத்துல இருக்கவங்களை பத்தி அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. கிராமத்துல இருக்கவங்க கோயிலுக்கு போவாங்க அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. ஏன் கோயிலுக்கு போனா என்ன அவ்வளவு ஒரு இழிவா? அது என்ன அந்த ஒரு சிரிப்பு? இனிமே வந்து கிராமத்துல இருக்கக்கூடியவர்கள் மாரி செல்வராஜுக்கு போன் அடித்து இந்த விடுமுறை நாட்கள் எங்க செல்ல வேண்டும் என்பது அண்ணனிடம் வந்து கேட்டுக்கிறங்க. ஏன்னா அவர் சொல்ற இடத்துக்கு தான் நீங்க போகணும். அதே காணொலியில் அவர் சொல்றாரு, மத்த என்ன செய்யற நீ பார்க்காத அப்படின்றாரு. ஆனா இவர் என்ன செய்யறாரு, அவன் விடுமுறை நாட்கள் அவன் எங்க போறான் இவன் எங்க போறான்னு பாக்குறாரு. இல்ல அண்ணன் Mari selvaraj மாதிரி வந்து சுடுகாட்டுல போய் உட்காருங்க. அவர் வந்து அப்படி சின்ன பிள்ளை போய் சுடுகாட்டுல போய் தனிமையா உட்காந்துருக்குன்னு சொல்லி பல பேட்டிகளை சொல்லிப்பாரு. அண்ணனுக்கு எப்படி பன்னிக்குட்டி பிடிக்குமோ அதே மாதிரி அவங்களுக்கு கோயிலுக்கு போறது பிடிக்குது, உங்களுக்கு பன்னிக்குட்டி பிடிக்கும்ல அப்படின்னு சொல்லுவாரு. சோத்துக்கு வழி இல்லாதவன் ஆண்ட பரம்பரை பெருமை பேசுனேன் அப்படின்னு. இது ஆக்சுவலா வந்து உங்க சமூகத்தார்கிட்ட போய் நீங்க சொல்லணும். இன்னைக்கு வந்து நாங்க தான் பாண்டியர்கள் அப்படின்னு சொல்லி, நாங்க தான் ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. முதல்ல உங்க சமூகத்துக்கு அதை அறிவுரை பண்ணிட்டு அப்புறம் மற்ற சமூகங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு நம்ம தாழ்மையான கருத்து. இன்னொன்னு என்ன பாத்தீங்கன்னா, கிராமப்புறங்கள் சாதி வரையும் இல்லைங்க, அங்க இருக்கும் சின்ன சின்ன சண்டை. அவரே அதே காணொலியில சொல்றாரு, அம்மாவோட சண்டை வரும், அப்பாவோட சண்டை வரும், அண்ணன் தம்பியோட சண்டை வரும். அதே மாதிரி ஒரு ஊர்ல இருந்தா சின்ன சின்ன சச்சரவுகளும் சண்டைகள் வரும். ஆனா அதெல்லாம் வந்து அப்பப்ப லைட்டா பேசிக்கிறவங்க கூடிக்கிடுவாங்க. உங்களை போன்றவங்க தான் வந்து இப்ப இந்த கேஸு அது இதுன்னு கூட சொல்றேன், அது வந்து பகையா இருந்தது இப்ப வன்மமா மாறி பல வாக்குல போய்கிட்டு இருக்கு. கிராமம் என்பது அலைகள் அலைகள் நிறைந்தது, சரிங்களா? அங்கு எல்லாமே இருக்கு. ஆனா எங்கிட்ட இருந்து வர காய்கறி திண்டு போட்டு நாங்க கொடுக்குற சோறை திண்டு போட்டு லாஸ்ட்ல கிராமங்கள் தானே சாதி வரி நிறைந்ததுன்னு சொல்றாங்க பாத்தீங்களா? இவங்களோட அயோக்கிய பயலுக யாரும் இருக்க முடியாது. அண்ணே மாரி செல்வராசனே, நகர்ப்புறத்துல என்ன ஜாதின்னு பார்த்தேன் வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்களா, நீங்க அங்க போய் கொஞ்சம் வாய் வைங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா நகர்ப்புறத்துல இருக்கிற மாதிரி அடுத்த வீட்டுக்காரன் மே வீட்டுக்காரன் பேரு தெரியாம, அடுத்த வீட்டுக்காரன் என்ன எங்க இருக்கேன் யாருன்னு தெரியாம வாழ்றதுல கிராமத்து வாழ்க்கை. எங்களுக்குள்ள பிரச்சனைகள் இருக்கு, நாங்க அடிச்சுக்கிறோம் கூடிக்கிறோம். ஒரே அண்ணன் தம்பிக்குள்ளே பிரச்சனை நடக்குது, எல்லா சமூகத்துக்குள்ளும் பிரச்சனை நடக்கும். ஆனா ஊருன்னு வரும்போது ஒண்ணு கூடிடுவோம். அதுதான் கிராமத்து போற, அதான் கிராமத்து வாழ்க்கை. அதை அனுபவிச்சவங்களுக்கு தெரியும். நீங்க வந்து ஓகே கிராமத்து வாழ்க்கை பிடிக்கலைன்னா நீங்க நகரத்துல இருங்க, சரிங்களா? இதில் நம்ம தாங்க தெரியும் கடவுள் நம்பிக்கை இருக்கு. நம்ம தான் வந்து கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு சொல்றதுக்கு ஓட்டு போடுறோம். கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு சொல்றோம் என்ன பண்ற படங்களை பாக்குறோம். கிராமங்களை தூற்றுறாரு, கிராமங்களோட கட்டமைப்பு. அதாவதுங்க எல்லா ஊர்லயும் ஒரு சமூகம் தான் வந்து ஆதிக்கம் பண்ணாது. எந்த ஊர்ல எந்த சமூகத்துடைய மக்கள் அடர்த்தியா இருக்கோ அந்த ஊர்ல அவங்க பறையர் சமூக மக்கள் அடர்த்தியா இருக்காங்கன்னா அங்க அவங்க டாமினேட். ஒரு ஊர்ல பலர் சமூக மக்கள் அடர்த்தியா இருக்காங்கன்னா அவங்க டாமினேட் பண்ணுவாங்க. ஒரு ஊர்ல நாயக்கர் இருக்காங்கன்னா அவங்க டாமினேட் பண்ணுவாங்க. ஒரு ஊர்ல தேவமார் இருக்காருன்னா அங்க அவங்க நாயக்கர் தேவமார்னா கள்ளர் மறவர் ஆக முடியாது. அவங்க யாரு பெரும்பான்மையா இருக்காங்களோ அவங்களுடைய ஆதிக்கம் தான் எல்லா ஊர்லயும் இருக்கும். அதே மாதிரிதான் ஊருடைய அமைப்பை பொறுத்தும் இருக்கும். அதாவது நான் ஒரு இருக்கேன், நான் ஒரு கிராமத்துல இருக்கேன்னு வச்சுங்களேன், அடுத்து ஒரு கிராமம் இருக்கு, அதை தாண்டி தான் இன்னொரு சிட்டி இருக்கு. எல்லா படிப்புல முதற்கொண்டு நான் அரசு வேலை, அரசு அலுவலகம் முதற்கொண்டு எல்லாம் அந்த சிட்டில இருக்கு. அந்த சின்ன கிராமத்தை தாண்டி தான் அந்த ஊருக்கு போகணும். அங்க இருக்கவங்க ஒரு பட்டியல் சமூகம் வச்சுக்கிடுவான், இங்க இருக்கவங்க ஒரு நீங்க சொல்ற ஆணவ சாதி வச்சுக்கிறோமே, இங்க அவங்க ஆதிக்கம் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு என்ன நினைப்புனா, நீ எதுனாலும் எங்க ஊரை தாண்டி தாண்டி அங்க வரணும், நாங்க பாத்துக்கிறோம். அப்ப இங்க வந்து மக்கள் தொகை இருக்கு, மக்கள் ஊரினுடைய இட அமைப்பு இருக்கு. ஆக்சுவலா வந்து ஆதிக்கம் வந்து ஜாதினால மட்டும் இல்லைங்க, பணத்தினால இருக்கு, அதிகாரத்தினால இருக்கு, இட அமைப்புனால இருக்கு, மக்கள் தொகையினால இருக்கு. இதுக்கு பல காரணம் இருக்கு. ஆனா இவர்கள் ஜாதியை மட்டும் ஏன் பேசுறாங்க அப்படின்னா அது ஒரு அரசியல். அதை வச்சு பேசினாத்தே இப்ப நீங்க விமர்சனம், இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி எல்லா பேருமே பேசுவாங்க. அவங்க வந்து பார்க்கப்படுறாங்க, சரிங்களா. மத்ததை பத்தி பேசினா அங்க யாரும் பார்க்கப்பட போறதில்ல. அதனால போய்கிட்டு இருக்கு. நகரத்துக்கு போனவர்கள் கிராமங்களை வளர விடாமல் அதே மாதிரி பாத்துக்கிறாங்க. அப்படிலாம் இல்லைங்க. எல்லா பேருமே நான் படிச்ச ஸ்கூலுக்கு இது செய்யறேன், நான் பிறந்த ஊருக்கு இது செய்யறேன் அப்படின்னு சொல்லி நகரத்துல போய் படிச்சேன், வெளிநாட்டுல போய் வேலை வாங்குறேன், எவ்வளவு பேர் கிராமத்தை கட்டமைச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த யாரு இவர் சொல்ற மாதிரி எல்லாம் ஒண்ணும் இல்லை. அவன் அவன் ஊரை நேசிக்கிறாங்க, அவன் ஊருக்கு எவ்வளவு முடியுமோ ஜாதி மதம் பார்க்காம செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க படிச்ச பள்ளிக்கூடத்தை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த அரசுகள் செய்ய வேண்டியதை நிறைய விளையாட்டு மைதானம் முதற்கொண்டு அந்த என்ன சொல்றது விளையாட்டுக்கு பணியை முதற்கொண்டு இளைஞர்களை பயங்கரமா ஊக்குவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவர் ஏதோ அவர் சொந்த அனுபவத்துல பட்டதை மட்டும் அவர் நினைச்சுக்கிட்டு உலகமே இப்படித்தான் இருக்குன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காப்புல. மற்ற ஊர்லயும் போய் அன்னையும் பார்க்கணும். இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன், நான் எங்க ஊர்ல வந்து பாக்குறேன் கண்ணால, இதைத்தான் நான் பேச முடியும். இன்னொன்னு என்னன்னா, இந்த படத்துல வந்து அண்ணன் அமீரா வந்து பசுபதி பாண்டியரை வர்றத மாதிரி காமிச்சிருக்கதா எல்லாரும் சொல்றாங்க. இதுல வந்து திரும்ப ஏன் பல ஏற்கனவே ஒரு படத்துல தேவமார் பிரச்சனை, ஒரு படத்துல நாயக்கர் பிரச்சனை, இந்த படத்துல இப்ப நாடார் பிரச்சனையா, என்கிட்ட இது பசுபதி பாண்டியாரே பிளஸ் வெங்கடேச பாண்டியாருக்குமான பிரச்சனையை மாதிரி காமிச்சாருன்னா இது பிரச்சனை வராது. அது இவருடைய நோக்கம் வந்து சாதி பிரச்சனைகளை அமர்ந்து எல்லாரும் மறந்துட்டு கொஞ்சம் ஒன்று சேர்ந்த மாதிரி வருவாங்க. சரிப்பா ஏதோ ஒரு காலம் நடந்து போச்சு அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஒண்ணு கூடும் போது அதை பிரச்சனையை பேசி உங்க மனசுக்குள்ள வந்து சார் நம்ம அந்த காலத்துல நம்மள இப்படிலாம் பண்ணிருக்காங்களே அப்படின்னு சொல்லி திரும்ப அந்த அணைஞ்ச அதை வந்து எழுப்புற வேலையை அண்ணன் செஞ்சுக்கிட்டு இருக்காப்புல. அண்ணன் வந்துங்க வெளியில பேசுறது முற்கோக்கு பேசுவாரு, சாதி ஒழிப்பு பேசுவாரு, எல்லாம் பேசுவாரு. இப்ப அண்ணனை ஏன் விமர்சிக்கிறோம்னா, இவருக்கு எனக்கு என்ன வாய்க்கா தகராறு இல்ல சொத்து தகராறு அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. ஏன்னா இவரோட செயல்கள் ஒண்ணா இருக்கு, சொல்றது ஒண்ணா இருக்கு. இவர் என்ன சொல்றாரு, நான் சின்ன வயசுல ரொம்ப கஷ்டப்படுறது, 60 ஆடு 10 மாடு வச்சிருக்காங்க, பண்ணையார் மாதிரி இருந்திருக்காங்க. இவங்க கஷ்டப்பட்டோம்னு சொன்னா நம்ம நம்புற மாதிரியா இருக்கு, நீங்க சொல்லுங்க. இன்னொன்னு என்னன்னா, இவர் சமத்துவம் பேசுறாரு. ஒரு நடிகர் கர்ணன் படத்துல வந்து எல்லாம் நடிச்சுட்டு தனுஷ் போய் வண்டியில உட்காந்துருவார், கேமரால போய் உட்காந்துருவாராம். சக நடிகர்கள் போய் மனத்துல நின்று இங்க வாங்கப்பா, நீங்க என்ன பெரிய மகாராஜாக்களா, இங்க வாங்க வந்து வெயில நில்லுங்க அப்படின்னு சொல்லி அவங்களை கிண்டலா கூப்பிடுவாங்க. இதை யார் சொல்றோம்னா கார்த்திக் அப்படின்ற நடிகர், பிச்சங்கை படத்துல நடிச்ச கார்த்திக் அப்படின்ற நடிகர் சொல்லியிருக்காரு.
இது உண்மை நடந்திருக்கு. அதே மாதிரி பரியேறும் பெருமாள்ல அந்த அப்பாவை நடிச்சவர் அவர் அடிச்சு கொடுமைப்படுத்திருக்காரு, ஒழுங்கா நடிக்கல அப்படின்னு சொல்லி. ஆனா அது மாதிரிதான் அவர் சொல்றது ஒண்ணும் செயல்பாடுகள் ஒண்ணா இருக்கு. அதனால நம்ம விமர்சனம் பண்ண வேண்டியது இருக்கு. அதே மாதிரி வாழை படம் வந்துச்சுங்க. வாழை படத்துல வந்து அந்த கடைசி காட்சியில வந்து அவங்க விழுந்துருவாங்க, எல்லாத்தையும் இப்போ ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் பண்ற மாதிரி. அதுல வந்து இஸ்லாமியர் உதவி பண்ணிருக்காங்க, தேவமார் உதவி பண்ணிருக்காங்க. ஆனா அந்த படத்துல அதை காட்டல. அந்த படம் வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப மிகப்பெரிய விமர்சனம். அந்த அந்த சீன்ல வந்து எங்களை மறைச்சிட்டாங்கன்னு சொல்லி இஸ்லாமியர்களும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க அந்த ஊருக்காரவங்க. அப்புறம் என்ன, கடைசி அந்த வெற்றி விழால வந்து இல்ல என்னை மன்னிச்சிடுங்க, அதை வரி அதை வந்து எடுக்க முடியல, நான் ரெண்டாவது பாட்டுல கொண்டாரேன் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. அதுல கூட இஸ்லாமியர் குறிப்பிட்டு பேசுறாரே தவிர அங்க உதவுன முக்குலத்தோர் மக்களை பத்தி அவர் பேசவே இல்லை. அப்ப எந்த அளவுக்கு இவருக்குள்ள ஒரு ஜாதிய வெறி இருக்கு, ஜாதிய பற்று இருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிற முடியுது. இதுல அந்த நடிகர் நடிச்சிருக்காருல்ல சியான் விக்ரமுடைய மகன் துருவ் விக்ரம், அவர் என்ன அந்த படத்துல 100% உழைப்பு போட்டிருக்கேன், இந்த படம் தான் எனக்கு முதல் படம் அப்படின்னு இருக்காரு. ஏயா நீ ஏற்கனவே 2 படம் நடிச்சிருக்க, அப்ப நீ அந்த 2 படத்துலயும் வந்து 100% உழைப்பு போடல, அப்ப அந்த ப்ரொடியூசருக்கும் அந்த இயக்குனர்ட்டும் நீ உண்மை இல்லாம நடந்திருக்க. இவனை மாதிரி ஆளு வந்து வருங்கால நடிகர்கள் என்ன போங்க. அண்ணன் ஒரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, பிறப்பால வந்து நீ வந்து ஜாதி, பிறப்பால் ஜாதியால நீ உயர்ந்தவங்க இருக்கக்கூடாது, நீ உன்னோட உழைப்பால வரணும், ஒண்ணு முன்னேறணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வாழ்த்துக்களை அதை கொண்டாடுறோம். அதே கருத்தை நீங்க முதலமைச்சருடைய மையம் உதயநிதி ஸ்டாலினோட நட்பா இருக்கீங்கல்ல, பன்னி சின்னம்லாம் கொடுத்து அப்படியே ஒண்ணு பின்னி பிணைந்து இருக்கீங்க. அந்த அவரோட பின்னி பிணைந்ததுக்கு அப்புறம் வந்து தாமிரபரணியோடைய படுகொலையை பத்தி பேசுறத மறந்துட்டீங்க. இப்ப திமுக ஊதுகுழலாக தான் நீங்க பகலக்காக தானே இருக்கீங்க. அவர்கிட்ட அதை சொல்லுங்க, நீங்க சொல்லியிருக்கலாம்ல, நீங்க உழைச்சி வாங்க, உங்க அப்பாவுடைய புகழை வச்சு நீங்க வராதீங்க, உங்க பிறப்பால நீங்க வந்து புகழ் அடையாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல. ஏன் அங்க சொல்லல? தமிழ்நாட்டுல எவ்வளவு பிரச்சனை நடக்குது. ஒரு ஜாதியவாதின்றதுக்கு இன்னொரு அடையாளம் என்னன்னா, தமிழ்நாட்டுல எவ்வளவு பிரச்சனை நடக்குதுங்க. அஜித், திருமங்கலம் அஜித் மரணம், காவல் நிலைய மரணம், செவிலியர்கள் போராட்டம், மருத்துவர்கள் போராட்டம், தூய்மை பணியாளர் போராட்டம், இங்க எவ்வளவு பிரச்சனை, 1008 பிரச்சனை நடக்குது. ஆனா அதுக்கெல்லாம் குரல் கொடுக்காத Mari selvaraj கவினுடைய கொலைக்கு அப்புறம் மட்டும் சாதி நீச்சியத்தின் அட்டுழியம் அப்படின்னு சொல்லி வந்துட்டாரு. அப்ப எந்த அளவுக்கு சாதி பற்றோட இருக்காருன்னு புரிஞ்சுக்குங்க. இதே சமீபத்துல நந்தன் ஒரு படம்ங்க, சரியான அரசியலை பேசுதுங்க, யாருமே அதை பத்தி பேசல. ஏன் பேசலைன்னா அதுதான் எங்களுடைய அரசியல், புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்ப இதுல இன்னைக்கு தீபாவளிக்கு 3 படம் வருது. எல்லா மீடியாக்களும் பைசனை பத்தி பேசுறாங்க, மாரி செல்வராஜை பத்தி பேட்டி எடுக்கிறாங்க. ஏன் மத்த 2 டீசலும் இன்னொரு படம் ஏதோ ஒரு படம் வருது, 2 படம் வருது, அதை பத்தி ஏன் யாருமே பேசல? நீங்க சமத்துவம் பேசக்கூடிய நீங்க உங்க திரைத்துறையில எவ்வளவு பிரச்சனை நடக்குது, ஒரு குறிப்பிட்ட நிறுவனம் தான் வந்து இங்க திரைத்துறை தமிழகத்துல ஆட்சி பண்ணுது. படத்துக்கு போனா 10 ரூபா பாப்கார்னா 40 ரூபா விற்கிறாங்க, ஐஸ்கிரீம் வெளியில வாங்கினா 10 ரூபா, அங்க போனா 40 ரூபா விற்கிறாங்க. உங்க திரைத்துறையில ஜாதி பேரோட நடிகைகள் வராங்க, நடிகர்கள் வராங்க, இதெல்லாம் நீங்க கேள்வி கேளுங்க. உங்க திரைத்துறையிலே 1008 பிரச்சனை இருக்கு, அதை விட்டு போட்டு இங்க எங்கேயோ வந்துடுறீங்க. அதெல்லாம் அதான் இவரோட நோக்கம் எப்படின்னா, எதை பேசுனா இங்க வந்து கான்ட்ரவர்சி ஆகும், நம்ம கவனிக்கப்படுவோம், எதற்கு நமக்கு பாப்புலாரிட்டி கிடைக்கும். அதை வச்சு ஒரு காய் நகர்த்துறாரு, வேற ஒன்றும் இல்லை. எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. Mari selvaraj அவர்களுக்கு ஒருத்தர் கூட உதவி செய்யவில்லையா மாற்று சமூகத்திலிருந்து? மாரி செல்வராஜா வந்து நான் ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட அவர் சொல்ற என்னோட வழியை சொல்றாரு. சரி, ஓகே, அதை வரவேற்கிறேன். அவர் வழியை சொல்றதுக்கு அவர் உரிமை இருக்கு. ஏன் Mari selvaraj அவர்களுக்கு மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், பட்டி சமுதாயத்தில் அல்லாத சேர்ந்தவர்கள் ஒருவர் கூட உதவி செய்யவில்லையா? அந்த ஒருவரே அவர் எங்கேயாச்சும் கொண்டாடி இருக்கிறார்களா? இல்லையா. அவர் படத்தில் நடிக்கக்கூடியவங்க எல்லாம் அவங்க ஜாதி பார்த்து தான் இப்ப நடிகருக்கு வாய்ப்பு கொடுக்குறாரு. இப்ப கூட அந்த கபடி வீரர் கூட அவங்க சமூகத்தை சேர்ந்தவர் தான், அதனால அவரை கொண்டாடுறாரு. இப்ப சுரந்து அவர் சமூகத்துக்காண்டியே படம் எடுக்கிறாரு, அவர் சமூக வாழ்வியல பேசுறாரு, அவருடைய சமூகத்துக்காண்டி நீதி பேசுறாரு. கேட்டா நான் சமத்துவவாதி, ஜாதி இல்லைன்னு சொல்லிக்கிறாரு. இது எப்படி நம்ம காதுல காது குத்துற மாதிரி இருக்கா இல்லையா? நீங்க சொல்லுங்க. பாருங்க, இதுல வந்து இந்த படம் வந்து சொல்ல நிறைய பேர் வந்து அதாவது பட்டி சமூக மக்கள் அல்லாத பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிகவும் பிற்படுத்த மக்கள் எல்லா பேரும் வந்து இணையதளம் முழுக்க நீங்க கத்திக்கிட்டு இருக்கீங்களா, அதனால ஒரு பிரயோசனம் இல்லை. அவரு தெளிவா இருக்காரு, நான் இதைத்தான் எடுப்பேன் அப்படின்னு. அப்ப நீங்க தெளிவா இருக்கணும். பாக்கணுமா பார்க்க வேணாமா? நீ கொடுக்குற படத்தை வச்சு நீ போய் படம் பாக்குற, அதுக்கு ஒரு காசு கொடுக்குற, அந்த காசை வச்சு அவர் உன்னோட சமூகம் சார்ந்தவனையே வந்து திட்டுவாரு, தவறா சித்தரிப்பாரு. அப்ப மாற வேண்டியது யாருன்னா நீ தான் முடிவு பண்ணிக்கிறேன்னா. ஆனா தமிழ்நாட்டோட புரிஞ்சுக்கிறவே முடியலப்பா. எல்லா பேரும் சாமி கும்பிடுறாங்க, கடவுள் பக்தியோட இருக்கிறாங்க. சாமியை இழிவா பேசுறவன், கடவுளை இல்லைன்னு சொல்றவன் ஆட்சி அமைக்கிறான். இந்த Mari selvaraj ஆளுங்களோட படம் ஓடுது. எல்லா பேரும் சுயசாதி பற்று பேசுறாங்க, ஆண்ட பரம்பரை பெருமை பேசுறாங்க, ஒரே சமூகத்துக்குள்ள பொண்ணு எடுத்து பொண்ணு எடுத்துக்கிறாங்க. ஆனா ஜாதியே இல்லை, சாதி பாப்பவன் சண்டாளன் அப்படின்னு சொல்லி ஆண்ட பரம்பரை பேசுறவங்க, இழிவா பேசுறவங்க படம் ஓடுது. அதுவும் எப்படின்னு தெரியல. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல வந்து இப்ப யாரு புரட்சியாளர்னா, படத்துல வந்து கல்யாணம் லவ் பண்ணும் போதே பிள்ளைய மேட்ரு முடிச்சிருன்னு சொன்ன ரஞ்சித்தும், இவரு டீச்சரை வந்து காம பார்வையோட பாக்குறது, மோந்து பாக்குறது, கர்ச்சிப்பை எடுத்து மோந்து பாக்குறது, இந்த மாதிரி வேலைகளை செஞ்ச Mari selvaraj வந்து புரட்சியாளர். இதை சொன்னா நம்மளை கிறுக்கு பையன் வேற சொல்றாங்க. இதுல வந்து சில பேர் வந்து கமாண்ட்ல வந்து கதறால் கதறல் ஆரம்பே, இந்த படத்தை எடுத்தவன் தேவர் மகனை பார்த்துட்டு 20 வருஷமா கதறிட்டு இருந்து இப்ப வந்து பேசிக்கிட்டு இருக்கான். சரியா? அதனால வந்து நான் ஒண்ணு கதறல. இதே வந்து கவுண்டம்பாளையம்னு ஒரு படம், இந்த படத்தை பத்தி வந்துச்சு. எனக்கு நாடக காதலை பத்தி எல்லா பேரும் கதறினாங்க. நாடக காதல் அதை பரல யாரையும் குறிப்பிட்ட ஆளா சொல்லலை, நீ ஏன் கதறின? அதனால இந்த இப்ப தேசிய தலைவன் படம் வரும்போது வர்றதுக்கு முன்னாடியே கதறிக்கிட்டு இருக்காங்க. சில பேர் இந்த படத்தை தடை பண்ணணும்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால உங்க கதரெல்லாம் ஓரங்கட்டி வச்சுட்டு நம்ம சொல்ற கருத்துக்கு சரியா தவறா அப்படின்றத மட்டும் பாருங்க, சரிங்களா? நம்ம இதை சிந்திங்க. நீங்க கொடுக்குற காசு உங்க சமூகத்துக்கு எதிராகவே ஆயுதமாவே பயன்படுத்தப்படுது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு இந்த படத்தை பார்க்கலாமா பார்க்க வேணாமான்றதை உங்க இதே விட்டுறேன். என்னோட கருத்துக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.